வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஎஃப் நம்பர் யூஏஎன் நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ட்ரஸ்டி அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் பிஎஃப் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் யூஏஎன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பர், பிஎஃப் நம்பர் பன்னெண்டு டிஜிட் யூஏஎன் நம்பர் கேட்கும். அதை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் பன்னெண்டு டிஜிட்டில் உங்களுக்கு ஏற்கனவே ஆதார் நம்பர் இருக்கும். அந்த ஆதார் நம்பரை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே பே நேம்னு சொல்லி கேட்டிருக்கும். ஆதாரில் பிஎஃப்ல நேம் எப்படி கொடுத்துருக்கீங்களோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஆதார்லேயும் பிஎஃப்லேயும் டேட் ஆஃப் பர்த் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிஎஃப்ல கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர், நீங்கள் என்ன மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்களோ அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கீழே உங்களுக்கு என்ன கேப்சா ஷோ ஆகுதோ அந்த கேப்சாவை அதில் இருக்கிற மாதிரி கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் போட்டு டைப் பண்ணிக்கோங்க. கீழே டிக்ளரேஷனில் அந்த ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் டிக் பண்ணுறதுக்கு டிக் மார்க் மாதிரி இருக்கும். அதை செல்ஃப் டிக்ளரேஷன் நீங்கள் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கெட் ஆத்தரைசேஷன் பின்னுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட மொபைலுக்கு ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். அதில் வர்ற ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். இதில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வேலிடேட் ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பர் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஏஎன் நம்பர் பிஎஃப் நம்பரை வந்து பாஸ்வேர்டு தெரிலனா அதுக்கப்புறம் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறது, அதுக்கப்புறம் லாகின் பண்ணி உங்களோட பிஎஃப்ல எவ்வளோ அமௌண்ட் பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் உள்ளே இருக்குது, எப்படி க்ளைம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் இதுக்கப்புறம் தான் செக் பண்ண முடியும். ரொம்ப நாளாக பிஎஃப்ல நீங்கள் லாகின் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பரை லாகின் பண்ணால் மட்டும்தான், சாரி யூஏஎன் நம்பர் ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட பிஎஃப் நம்பர் யூஏஎன் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை நம்ம ட்ரஸ்ட் வெப்சைட்டில் வர வர நாட்களில் போடுவோம்.